இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு வெங்காய போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நான் வெட்டியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டணும். குட்டி குட்டியான இந்த வாக்கில் இல்லை, பிரியாணிக்கெலாம் வெட்டுற மாதிரி அந்த வாக்கில் தான். ஆனால் நல்லா ஸ்லைஸ் வந்து சின்னதாக இருக்கணும். அதே மாதிரி குட்டியாக வெட்டி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வாசம் பிடிக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் அது போட்டால் ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சின்ன சீரகமும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டால் இன்னும் வாசனையாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா பெசர ஆரம்பிங்க. வெங்காயம் கூட உப்பு போட்டு நம்ம பெசரும் போது கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ நம்ம தண்ணியோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். இல்லைன்னா தண்ணி ஆட் பண்ணும்போது அதிகமாயிரும். இப்போ வந்து இதை பெசரி முடித்த பிறகு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கலருக்காக. அப்புறமா வந்து வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிஜமாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். கொஞ்சமாக வந்து காயப்பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது கூட இப்போ நம்ம வந்து ஒரு கப் கடலை மாவு ஆட் பண்ணுறோம். கடலை மாவு வந்து நம்ம எடுத்திருக்க இப்போ 2 வெங்காயத்துக்கு 1 கப் கடலை மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போது ஒரு ஹாஃப் கப் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதனால் கொஞ்சமாக அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ 1 கப்பு கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு போட்டால் கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைங்க. நம்ம வந்து தண்ணி இப்போ ஆட் பண்ண வேண்டாம். ஆனியனில் இருக்கக்கூடிய அந்த வாட்டரை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு எல்லா மாவும் ஒட்டின பிறகு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தொளிச்சு தான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணணும். இல்லை ரொம்ப தண்ணி ஆயிரும். அந்த அளவு இல்லாமல் நம்ம கொஞ்சமாக தொளிச்சு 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 நல்லா பெசரிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் வந்து இந்த கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நம்ம தொடும்போது வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப பஜ்ஜி மாவு அந்த மாதிரியும் ஆகிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சா அந்த மாவோட சேர்ந்து வெங்காயம் உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த அளவு வந்த பிறகு விட்டுட்டு நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து இந்த பால்ஸை ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து போட்டோன்னா உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பெஸ்ட்டான ஆப்ஷனாக நான் இதான் சொல்லுவேன். இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர இனி லீவுக்கு வரது, அப்போ அந்த லீவ் டைமில் எதாவது பண்ணி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் எந்த ஒரு கெட்டதும் கிடையாது. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது விருந்தாள் வராங்க, இன்ஸ்டண்ட்டாக ஈவினிங் டீக்கு வந்து ஏதாவது நம்மளே பண்ணி கொடுக்குற மாதிரினா கூட நீங்கள் இது பண்ணலாம். நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காய போண்டா. இப்போ இது வந்து நல்லா உருகி வந்துடுச்சு, ஒரு சைடு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து இது பண்ண வேண்டாம். உள்ளே வந்து கொஞ்சமாக என்ன சொல்கிறது, சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்களேன். நிஜமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இத்தனை தடவை சொல்கிறேனே நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பாகவும் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.